செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து மீண்டு வந்த மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த செப்டம்பர் மாதம் முப்பத்தி ஏழு மீனவர்கள் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றனர். அப்போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக முப்பத்தேழு மீனவர்களையும் அவர்களது விசைப்படகையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்து மீனவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதனை அடுத்து சிறையில் அடைக்கப்பட்ட முப்பத்தி ஏழு மீனவர்கள் தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் முயற்சியால் இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடந்த அக்டோபர் மாதம் விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்பினர். இந்நிலையில் இலங்கை கடற்படையால் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு மீனவர் குடும்பத்தினருக்கு மயிலாடுதுறை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் இன்று வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழக மீனவர் அணி சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் பூம்புகார் துறைமுகத்தில் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு மீனவ குடும்பத்தினரை சந்தித்த தமிழக வெற்றி கழகத்தினர் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தலா ஆயிரம் ரொக்க பணம், பாய் மற்றும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நலத்திட்ட உதவிகள் வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு பூம்புகார் மீனவ பஞ்சாயத்தார் சார்பாக பொன்னாடை போற்றி நன்றி தெரிவித்தனர்.
பூம்புகார் கிராமத்திற்கு வந்து தொடங்குகிறது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பூம்புகார் நாட்டாமை மற்றும் பஞ்சாயத்தார் அவர்களுக்கு
வந்து அனுபவ அனுபவம் எங்களிடம் சொன்னாங்க. சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை
அப்படியே
கொஞ்சம் ஃப்ரீயா நின்று கொடுக்கலாம், இவ்வளவு இடம் இருக்கு.
உங்க உங்க கையால அப்படியே கொடுங்க ஒரு ஒரு ஆளு. இந்தாப்பா, நீங்க கொடுங்க, எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு நீங்க ஒண்ணு கொடுங்க, கொடுங்க. நீங்க எடுத்து கொடுப்பா. ஒரு அப்படியே நீங்க
அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கண்ணே.
நரம்பு நரம்பு கொஞ்சம் இடம் ஒ- ஒதுங்கி. வாங்கப்பா, வாங்கி ஒரு கொடுங்க. வராதவங்களுக்குலாம் வாங்க.
நீ சேர்ந்து கொடுறாஜா இந்த கவரை வாங்கி கவரை வாங்கி.
உள்ள உள்ள போ.